Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால், கண்ணாடி கிளாஸுக்குள்ளே வந்து ஒரு தேசிக்காய் வச்சுருக்கிறேன். அதோட வந்து அதுக்குள்ளே வெட்டி வேறு பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்கிறேன். அது வந்து நல்ல நறுமணத்துக்காக போட்டிருக்கிறேன். இது ஏன் வச்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னால், எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றலை கொடுக்கறதுக்காக. தேசிக்காய் வந்து கண்ணாடி கிளாஸுக்கு வந்து தாழாமல் பார்த்துக்கொள்ளணும். தாண்டிச்சேன்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து எதிர்மறை ஆற்றல் இருக்குன்னு சொல்லி அர்த்தம். எங்களை விட்டையுமே இது வந்து கொஞ்சம் காலமாக தாழ வலிக்கிட்டது. அப்போ நாங்கள் அதை வைக்காமலே விட்டுட்டோம். அதுக்கு ஒரு பரிகாரமாக தான் இந்த பரிகாரம் செய்கிறோம். இந்த பரிகாரம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு மண் சட்டிக்கு வந்து 3 ஏலக்காயையும் 5 கராம்பும் 3 கற்பூரமும் போட்டு எரித்து அதை வந்து வீடு ஃபுல்லாகவே காட்டணும். வீடு ஃபுல்லாக காட்டிட்டு அந்த எரிஞ்ச ஏலக்காய் கராம்புகளை எடுத்து ஒரு பையில வச்சு நல்லா நொறுக்கிட்டு அதை வந்து ஒரு கிளாஸில் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதை வந்து வாசற்படியில் வந்து தெளிக்கணும். தெளித்து இப்படி 3-4 கிழமை செய்து வரைய நல்ல மாற்றம் தெரியும். எதிர்மறையாற்றம் எல்லாமே விலகிடும். இது வந்து சனி ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை 6 மணிலேருந்து நீங்கள் வந்து நித்திர கொள்ள போகிற டைமுக்குள்ளே செய்யலாம். ஈவினிங் நானுமே இப்படி தான் செய்து கொண்டு வரேன். நல்ல மாற்றம் எங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ வந்து எங்கள் தேசிக்காய் வந்து தாழாது, மிதந்து கொண்டே இருக்கும். அதுக்காகத்தான் நான் அந்த முதலாவது வீடியோ எடுத்திருக்கிறேன். நீங்களே பாருங்கள். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, பாய்.